லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக தக்காளியும் பட்டாணியும் சேர்த்து one pot rice எப்படி செய்யறதுங்கிற பார்த்தலாம். இதுக்கு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன்.
இது கூட
கருவேப்பிலை சேர்த்துட்டு பத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு பொன்னிறம் ஆக வரைக்கும் கலந்து கொடுக்கணும்.
இது
கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாலு தக்காளியை நாட்டு தக்காளியாக எடுத்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு தக்காளி வெந்து வர அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்கறனால தக்காளி சீக்கிரமே வெந்து வந்துடும்.
உமா
தக்காளி பாதி அளவுக்கு மசிஞ்சு வந்ததும் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இதோட
பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி எல்லாம் மசிய வெந்து வந்ததும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அங்கங்கே கடி படுறப்ப. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியும் மல்லி சேர்ந்த அந்த சாதம் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக வந்து நல்லாயிருக்கும். தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் கிளறி கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா ஊற வச்சிருக்க அரிசியை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு ஒரு கப் ரைஸை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி அரிசி சேர்த்துட்டு மசாலாவோட கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்க்குறப்ப அது ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஒன் பாட் ரைஸுக்கும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி. தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துருக்கனால பார்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததும் மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன்.
நேச்சுரலாக
கூலாகி வந்ததும் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து கொடுத்தா கம கமன்னு தக்காளி சாதம் வந்து ரெடியாக இருக்கும். மல்லியும் வந்து சேர்த்தனால ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு
சைட் டிஷ்ஷாக மசாலா எக் தான் வச்சுருக்கேன். ரெண்டுத்தோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.